நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலேருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை கூட செக் பண்ணி பாருங்கள். வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப்பில் jersey டைப் மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் 13 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துலையுமே வந்து 13 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் வந்து சுழி தவறல எதுவும் இல்லைங்க. விற்பனைக்காக வந்துருக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் ஆர்ஆர் நகருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 39,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.